வணக்கம் and welcome to Nandhini Pesuni. பேசுறது நான், கேட்குறது நீங்கள். இது சனிக்கிழமை காலை. ஆக்சுவலி இன்றைக்கி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, memories bring bring memories moment தான். என்ன விஷயம் அப்படின்னா, ரீசெண்டாக வந்துட்டு என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்ககிட்டலாம் பேசும்போது நினச்சி பார்த்தேன், நம்மளாம் ஸ்கூல் படிக்கும்போது என்ன சொல்லியிருப்போம், மிஸ் வந்து நீ என்ன ஆக போகிற ஃப்யூச்சரில், என்ன ஆக போகிற ஃப்யூச்சரில் அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் வந்துட்டு நான் டீச்சர் ஆக போகிறேன், நான் கலெக்டர் ஆக போகிறேன், நான் டாக்டர் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் விவரம் ஆனதுக்கப்புறம் தெரிஞ்சிருச்சு, எனக்கு பேச தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் விஜே ஆவேன் இல்லைன்னா ஆர்ஜே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நம்ம என்ன வேலை செஞ்சுட்ருக்கோம், என்ன வேலைக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது ஒரே சிரிப்பாக இருக்கும். அப்போ அப்படி சொன்னோம், இப்போ இப்படி இருக்கணும். ஒவ்வொருத்தவங்க லைஃப் ஸ்டைல் ஒவ்வொரு மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலி ஸ்கூல் படிக்கும்போது கூட நான் கொஞ்சம் பெரிய பொண்ணாக தெரிஞ்சிருப்பேனோ என்னமோ. ஆனால் இப்போ பார்க்கும்போது ரொம்ப குட்டி பொண்ணு மாதிரி, ஸ்கூல் படிக்கிற பொண்ணு மாதிரி தெரியுது. நான் மட்டும் இல்லை, என் செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸும் அப்படி தான். நானே இப்படி இருக்கும்போது என் கூட்டாளிகளும் அப்படி தானே இருப்பாங்க. ஸ்கூல் படிக்கும்போது கூட நம்மளா கொஞ்சம் பெரிய பொண்ணு மாதிரி தெரியும் டி, ஆனால் இப்போ பார்த்தா நம்ம தாண்டி சின்ன பிள்ளைங்கள மாதிரி தெரியிறோம் அப்படின்னு இருக்கும். என் செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட இருக்கும். ஆனால் நாங்கள் தான் இன்னும் குழந்தையாவே இருக்கோம். வண்டி வருதுப்பா, வண்டி வருதுப்பா. ஆக்சுவலி இந்த வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கே வந்துட்டு உங்கள் school memory, school friends, classmates, school teacher, நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போது பண்ண விஷயங்கள் எல்லாமே ஞாபகத்துக்கு வரும்ல, ஞாபகத்துக்கு வரும். Anyway right, happy morning and good morning.